Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக வாழ்க்கை என வியாபாரம் என அனைத்துமே இன்றைய தினம் நமது பொதுவான ராசி பலன்கள் மூலமாக எப்படி அமைதிங்கிற விஷயத்தை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். மறக்காம இந்த வீடியோ இறுதி வரைக்கும் பாருங்கள் நண்பர்களே. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் உங்களுக்கான ராசி இது இல்லை அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்கள் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க்கை நான் கொடுத்துருக்கிறேன். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்கள் நண்பர்கள் மற்றும் உங்களது உறவினர்கள் rasi palangal பார்க்கணுன்னாலும் சரி, டெஸ்கிரிப்ஷனில் அந்தந்த ராசிக்கு உண்டான லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் தினசரி ராசி பலன்களை பார்த்துக்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. வாங்க இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 15ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 10 கூடிய சந்திர பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளாருங்க. மேலும் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். 3ஆம் இடத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சனி பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நல்ல நன்மைகளை தருகிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்கள் உள்ளம் மகிழும் வகையில் பாராட்டுகள் மற்றும் புகழ் கூடக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரே மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உங்களது புன்னகை தாங்க. இன்றைய தினம் உங்களது புன்னகை மூலமாக உங்களது எல்லா பிரச்சனைகளும் நீங்கள் சிறப்பாக சமாளிக்க முடியுங்க. எனவே உங்களுக்கு சிறந்த மருந்தாக உங்களது பிரச்சனைகளுக்கு மருந்தாக உங்களது புன்னகை இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் ஆலோசனைகள் பலனளிக்கும். யாருடைய இது அப்படின்னா உங்களுடைய தந்தையுடைய ஆலோசனைகள் இன்றைய தினம் உங்களது தொழில் துறையில உங்களுக்கு சிறப்பாக பயனளிக்கும் என்பதால் அதனை இன்றைய தினம் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் செயல்களில் அனைத்திலுமே வெற்றிகளை பெற முடியுங்க. எந்த காரியங்கள் செய்தாலும் சரி ஆலோசனைகளை கேட்டு பெற்று செயல்படுங்கள். உங்களது எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கு. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. பயணங்கள் செய்வதை இன்றைய தினம் நீங்கள் தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் வந்து அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை, ஒரு நல்ல புரிதல் ஏற்படுங்க. அண்டர்ஸ்டாண்டிங்காக இன்னைக்கு செயல்படுவீங்க. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களான சகோதர சகோதரிகள் மற்றும் உங்களது பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள் அனைவரிடமும் நீங்கள் இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதலோடு செயல்படுறதுனால இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஆனால் வீட்டு செலவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் கூடக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. எனவே செலவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு வீட்டு சம்பந்தமாக, வீடு தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர், உங்களது அன்புக்குரியவர், நீங்கள் சில தேவைகளை நீங்கள் அவரை கேட்காமலேயே கண்டிப்பாக நிறைவேற்ற வைக்க வேண்டும் என்று விரும்புவார். அதாவது நீங்கள் கடமை உணர்வை கரெக்டாக செய்யணும் அப்படின்ட்டு அவர் எதிர்பார்ப்பாருங்க. எனவே உங்களது காதலருக்கு என்ன தேவை அப்படின்றதை யோசித்து நீங்கள் தக்க தருணத்தில் அதை செய்து கொடுத்து கண்டிப்பாக இனிமையான காதல் வாழ்வை பெற முடியும் என்பதால் நண்பர்களே, இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரின் கடமை உணர்வுகளை நீங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றிவிடுங்கள். ஆனால் எந்த ஒரு வாக்குறுதிகளும் இன்றைய தினம் நீங்கள் நிறைவேற்றுவதற்கு கஷ்டமான வாக்குறுதிகளாக இருந்தால் கொடுக்க வேண்டாம் நண்பர்களே. நீங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி ஏதாவது வாக்குறுதிகள் கொடுத்துட்டீங்கன்னா அதனாலே சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு பிற்காலத்துல. ஸோ இன்னைக்கு நீங்க வாக்குறுதிகளை ரொம்ப கவனமா கொடுக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் சில நண்பர்கள் மற்றும் சில தெரிந்த நபர்கள் வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அளவில் பவர்ஃபுல்லா இருப்பாங்க. அவங்களோடு இருக்கும் பொழுது உங்களுக்கு தொழிலில் பெரிய நல்ல மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீங்க. அதன் மூலமாக உங்கள் தொழில் நல்ல பலன்களை கண்டிப்பாக அடையும் நண்பர்களே. இன்றைய தினம் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே நடக்கும். அதனால மகிழ்ச்சிகள் மற்றும் சிரிப்பு நிறைந்த ஒரு கலகலப்பான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுங்க. அலுவலகத்தில் பணிபுரியுறீங்க அப்படிங்கன்னா இன்றைய தினம் உங்களது வேலைகள் காரணமாக உங்களுக்கு பாராட்டு கூடும். உங்களுடைய பாஸ், உங்களது உயரதிகாரிகள் இன்றைய தினம் உங்களை பாராட்டக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுது நண்பர்களே. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கி ஆரோக்கியம் வலுப்பெறக்கூடிய யோகம் இருக்கு. நீங்கள் செயல்பாடுகள் எதை செய்தாலும் சரி, அதில் பெரும்பாலானவை வெற்றிகள் பெறும் என்பதால் அனைத்து காரியங்களையும் இன்றைய தினம் நீங்கள் முயற்சிக்க தவறாதீர்கள். மன திருப்தி கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். பொருளாதாரம் திருப்திகரமானதாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து ஏதாவது ஃபங்க்ஷன் இன்னைக்கு நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள், உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக பெருகும். ஏதாவது சுப நிகழ்ச்சியில் கலந்துக்கங்க. இன்றைய தினம் வியாபாரம் நல்ல வளர்ச்சியை நோக்கி செல்வதால், பொருளாதாரம் வளர்ச்சி அடைவதால், காரியங்கள் வெற்றிகள் பெறுவதால், ஆரோக்கியம் சிறப்பதால் அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே நடக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today Rasi Palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது போடக்கூடிய புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் மூலமாக உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். எனவே நமது அனைத்து வீடியோக்களையும் தினசரி நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் துலாம் ராசி இல்லைனாலும் சரி, அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்கள் வேற ராசி இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, ஒவ்வொரு ராசிக்கும் 12 ராசிக்கும் தனித்தனியான rasi palangal நமக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு அந்தந்த ராசிகளுக்கு உண்டான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் கோல்டன் கலரை யூஸ் பண்ணலாங்க. இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஷ் கலராக அமையும். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது கூட பிறந்த சகோதர சகோதரிகள் வழியே உங்களுக்கு நல்ல ஆதரவுகள் உண்டு. அதிலும் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இன்னைக்கு ரொம்ப பொறுமையா இருக்கணும். குறிப்பா உங்களது உறவினர்கள்கிட்டையும் உங்களது நண்பர்களிடமும் கொஞ்சம் கூடுதல் பொறுமையோடு இருந்தீங்கன்னா இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையும். சில சங்கடங்களை தவிர்க்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக ஆனந்தம் பெருகக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள் வருங்க. உங்க டேலண்ட்டை நீங்க காட்டுறதுக்கு. ஸோ புது புது பிளானை இன்னைக்கு நீங்க போடுவீங்க. உங்களுக்கு அறிவு பெருகும் நாளாக இன்றைய தினம் அமைப்பதுனால புதிய திட்டங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஃபியூச்சர் சம்பந்தமாக நீங்கள் இப்பொழுது தீட்டுவதற்கு உகந்த நேரம் என்பதால் அதை செயல்படுத்திக் கொள்ளுங்கள். திறமைகள் முழுமையாக உங்களுக்கு வெளிப்படுவதற்கான நல்ல வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்கள் மற்றவங்களை அசத்தக்கூடிய ஒரு யோகத்தை நீங்கள் பெறுறீங்க. எனவே ரெடியா இருங்க. உங்க திறமையை காட்டி நீங்க அசத்தி பாராட்டுகளை அள்ளுங்கள் நண்பர்களே. மேலும் உங்களது புகழும் செல்வாக்கும் அதன் மூலமாக கூடும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது தொழிலில் இன்னைக்கு நல்லா எக்ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழிலை அபிவிருத்தி செய்வீங்க. இன்றைய தினம் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள்ல சில புதிய மாறுதல்கள் நீங்கள் கண்டிப்பாக காண முடியும். மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகமும் அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. கால்நடை சம்பந்தமான விஷயங்கள்ல லாபகரமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. ஆன்மீகம் சார்ந்த பணிகளையும் இன்னைக்கு அதிகமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மனசுல உறுதி நிறைந்த ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமைப்பதனால இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுது நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் அது ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக இங்கே கூட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். உங்க தயவுனால இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் வெளியாட உடனே ஆன் டைம்ல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது எல்லா வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும் உங்களால். மற்ற ராசிக்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் வெள்ளிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.